Welcome to target teams. நாம் இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய முக்கிய இலக்கங்களுடைய பாடல்கள், காண்டங்கள், இயல்கள், காதைகள், இலம்பகங்கள் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மொழி காட்டும் இலக்கிய வளங்கள். தமிழின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். மூணு அதிகாரங்களை கொண்டது, இருபத்தேழு இயல்களை கொண்டது, ஆயிரத்தி அறநூற்றி பத்து நூற்பாக்களை கொண்டது தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியம் பார்த்திங்கன்னா மூணு அதிகாரம், இருபத்தேழு இயல்கள், ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்கள் பாடல்கள் கொண்டது. தமிழின் வாழ்வியல் இலக்கணமான திருவள்ளுவம், அதாவது திருக்குறள் தான். மூணு பால்கள், நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், ஆயிரத்தி முப்பது குறள் பாக்கள் கொண்டது, முந்நூற்றி முப்பது குறட்பாக்கள் கொண்டது. சிலப்பதிகாரம் பார்த்திங்கன்னா மூணு காண்டம், முப்பது காதை, ஐயாயிரத்தி ஒரு வரிகள் கொண்டது. வரினா எங்கள் பாடல். மூணு காண்டம், முப்பது காதை, ஐயாயிரத்தி ஒரு வரிகள் கொண்டது சிலப்பதிகாரம். மணிமேகலை பாருங்கள், மூணு முப்பது காதைகள், நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தைந்து வரிகள். மணிமேகலை வந்து முப்பது காதை, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு வரிகள். சீவக சிந்தாமணி பார்த்தீங்கன்னா பதிமூணு இலம்பகம், மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள். சீவக சிந்தாமணி பதிமூணு இலம்பகங்கள், மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள். இலம்பகம் வந்து பார்த்திங்கன்னா சீவக சிந்தாமணியில் தான் இருக்குது, மற்றதெல்லாம் அவ்வளோவா இல்லை. அதெல்லாம் அந்த அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். பதிமூணு இலம்பகம், மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள் அடிக்கடி கேட்குறாங்க. சீவக சிந்தாமணி. முக்தி இலக்கியம், மனநூல்னு சொல்லக்கூடிய அந்த நூல். பெரிய புராணம் ரெண்டு காண்டம், பதிமூணு சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள். ஸோ பெரிய புராணம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் இரண்டு காண்டம், பதிமூணு சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு பாடல்கள். கம்பராமாயணம் ஆறு காண்டம், நூற்றி பதினெட்டு பா படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பாடல்கள். கம்பராமாயணம் ஆறு காண்டம், நூற்றி பதினெட்டு படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பாடல்கள். நல்லாபிள்ளை பாரதம், நல்லாபிள்ளை பாரதம் பதினெட்டு பருவங்கள், பதினெட்டு பருவங்கள். நல்லாபிள்ளை பாரதம்னால பதினெட்டாம் போர் நடக்கும்ல, அதனால் பதினெட்டு பருவங்கள், பதினோராயிரம் பாடல்கள். கந்தபுராணம் ஆறு காண்டங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு படலம். கந்தபுராணம் ஆறு காண்டங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு படலங் படலங் படலங்கள், பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கந்தபுராணம் நம்ம கம்பராமாயணம் மாதிரியே இருக்குது. ஆறு காண்டங்கள், நூற்றி முப்பத்தஞ்சு படலங்கள், பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு பாடல்கள். திருவிளையாடல் புராணம் மூணு காண்டங்கள், மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள். மூணு காண்டங்கள், மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள். திருவிளையாடல் புராணம் பார்த்திங்கன்னா மூணு மூணாக இருக்குது பாருங்கள். மூணு காண்டம், மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு பாடல்கள். தேம்பாவணி தேம்பாவணி மூணு காண்டம் முப்பத்தாறு படலங்கள். ஸோ தேம்பாவணி மூணு காண்டம் முப்பத்தாறு படலம் மூவாயிரத்தி அறநூற்றி பதினைந்து பாடல்கள். மூணு காண்டம் முப்பத்தாறு படலங்கள் முப் மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு பாடல்கள். சீராபுராணம் மூணு காண்டம் தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள். சீராபுராணம் மூணு காண்டம் தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள். இது அடிக்கடி கேட்குறாங்க. சீராபுராணம் மூணு காண்டம் தொண்ணூற்றி ரெண்டு படலங்கள் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு பாடல்கள். ரச்சினிய யாத்திரிகம் ஐந்து பருவங்கள் நாற்பத்தி ஏழு படலங்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறு பாடல்கள். ஸோ ரச்சினி யாத்திரிகம் பார்த்தீங்கன்னா ஐந்து பருவங்கள் நாற்பத்தேழு படலங்கள் மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம் எழுபத்தாறு பாடல்கள். ராவணகாவியம் ஐந்து காண்டம் ஐம்பத்தேழு பாடல்கள் படலங்கள் ஐம்பத்தேழு படலங்கள் ஐந்து காண்டம் ஐம்பத்தேழு படலங்கள் மூவாயிரத்தி நூறு விருத்தப்பாக்கள் மூவாயிரத்தி நூறு விருத்த பா பாடல்கள். இயேசு காவியம் ஐந்து பாகம் நூற்றி நாற்பத்தொம்போது அதிகாரம் எண் எட்டா எண் எண்ணூற்றி பத்து விருத்தங்கள். இயேசு காவியம் ஐந்து பாகம் நூற்றி நாற்பத்தொம்போது அதிகாரம் எண்ணூற்றி பத்து விருத்தங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு அகவலடிகள். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு அகவலடிகள். எண்ணூற்றி பத்து விருத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு அகவலடிகள். தமிழ் மொழி பக்தி மொழி, மனித இன மனித இரக்க உணர்வை பெருமிதமாக போற்றும் அன்பு மொழி. மனித இரக்க உணர்வை பெருமிதமாக போற்றும் அன்பு மொழி தமிழ் மொழி, பக்தி மொழி. உலகில் வேறெந்த மொழியிலும் கணக்கிடாத அளவு பக்தி பாசுரங்கள் நிரம்பிய மொழி தமிழ் ஒன்றே. உலகில் வேறெந்த மொழியிலும் கிடைக்காத அளவு ப பக்தி பாசுரங்கள் நிரம்பிய மொழி தமிழ் ஒன்றே. சைவம் பன்னிரு திருமுறைகளையும் வைணவம் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் வழிபடும் மந்திரமாக போற்றி வழிபடும் மந்திரமாக போற்றி வருகின்றன. ஸோ சைவம் பன்னிரு திருமுறைகளும் வைணவ நாலாயிர நாலாயிர திவ்ய பிரபந்தத்தையும் போற்றி வழிபடும் மந்திரமாக போற்றி வருகின்றன. இது நெடுங்காலமாக பழக்கத்திற்கு வரும் தமிழர் வழிபாடு. தேவாரம், திருவாசகம், திருவெம்பாவை, திருப்பாவை, திருமொழி, திருவாய்மொழி, திருமந்திரம், திருவருட்பா, திருப்புகழ், தேசோமயானந்தம் தேசோ மயானந்தம், சர்வ சமய கீர்த்தனைகள், இஸ்லாமிய தாயுமானவர் இஸ்லாமிய தாயுமானவர் குணங்குடி மஸ்தானின் பராபரக்கண்ணி, இத்தகைய தெய்வ புகழ் மொழிகள் உலகில் வேறு மொழியிலும் இல்லை. மேற்கண்ட நூல் பார்த்தீங்கன்னா தெய்வ புகழ் மொழிகள் உலகில் வேறு எங்கும் இல்லை. தமிழ் மொழியிலே நிறைவாக உள்ளன என்பதே தமிழின் தனி சிறப்பு. இந்த மேற்கண்ட பக்தி நூல்கள் தமிழ் மொழியிலே நிறைவாக உள்ளன என்பது தமிழின் தனி சிறப்பு என்று குறிப்பிட பெருமை கொள்ளலாம். மேற்கண்ட இப்போ நம்ம பார்த்த இந்த விவரங்கள் அனைத்துமே தமிழே உயர்வு என்ற நூலில் சொல்லப்பட்டதை அடிப்படையாக கொண்டது. தமிழே உயர்வு நூலை அடிப்படையாக கொண்டது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய டுவெல்த்து புக்கில் நமக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு. டார்கெட் ஸ்டடி சென்டர், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமம், Villupuram, சின்ஸ் ரெண்டாயிரத்தி பதினாறு. T N P S C group two group two ப்ரிலிம்ஸுக்கான admission start பண்ணியிருக்காங்க. டார்கெட் அச்சீவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டூ ஏ ப்ரிலிம்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழு அச்சீவர்ஸாக இருபத்தஞ்சி பேர் பயிற்சி பெற்றார்கள். பதினைந்து பேர் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணாங்க.
ஸோ பன்னெண்டு ப்ரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா அச்சீவர்ஸ் முப்பது பேரில் இருபத்தோரு பேர் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாங்க. Group two group two A prelims ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அச்சீவர்ஸாக பார்த்தீங்கன்னா கடைசியாக நடந்த குரூப் டூ குரூப் டூ ஏல பார்த்தீங்கன்னா எழுபது பேர் படித்தாங்க, ஐம்பத்தேழு பேர் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாங்க. Daily and weekend class admission நடைபெறுகிறது. வாருங்கள், வெற்றி இலக்கை நோக்கி சங்கமிப்போம். All the best.